உணவு பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பொன்னழகி அம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேலூர் நகர்மன்ற மீனவரணி செயலாளர் எம் மல்லம்பட்டி எஸ் சேகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் பெரியசாமி சுரேஷ் சிலம்பரசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிறுத்தை கனி தொழிலதிபர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை கனி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்றதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே, தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க ஆளு ஊரா கொஞ்சம் பின்னாடி வாங்க, இல்லைன்னா உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க, இங்க ஆளு பின்னாடி வாங்க. உங்களுக்கு மேடையில் ரொம்ப இடம் இருக்கு, தயவு செய்து மேல வாங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாவினிப்பட்டி பொன்னழகியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வல்லாள கருப்பர்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் ஆர் ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது.
வட்டாரம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கள்ளிக்கொடி கருப்பர்கள் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமலிருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னகரம்பட்டி சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வழக்கறிஞர் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேலூர் நகர் மீனவரணி செயலாளர் எம் மல்லம்பட்டி சேகர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வழக்கறிஞர் பெரியசாமி சுரேஷ் சிலம்பரசன் ராவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சென்னகரம்பட்டி வழக்கறிஞர் தொழில் அதிபர் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுத்தை கனி தொழில தொழிலதிபர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை கனி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களது கர சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிகள் காலையில் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிறப்பு மாட்ட
நடந்து சுற்றில்
மாட்டை விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே ரிசல்ட் நாங்க சொல்லிக்கிறோம், தயவு செய்து நீங்க எதை வாயை விட்டுறாதீங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய.